பிரார்த்தனைக்கு அவ்வளோ ஒரு வலுவு இருக்கு. ஜெயந்தி அம்மா அவங்க கணவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு அழுந்து ஒரு வீடியோ போட்டாங்க. அப்ப மக்களுடைய மனசை அவங்க படிச்சிருக்காங்க, உங்களை அவங்க நினைச்சு பார்த்திருக்காங்க. நீங்கெல்லாம் வேண்டிக்கிட்டீங்கன்னா கூட்டு பிரார்த்தனை மூலியமா என் கணவர் காப்பாற்றப்படுவார், அந்த நம்பிக்கையில உங்க வீடியோ போட்டாங்க. அதை கூட எவ்வளவு பேர் பேட் கமெண்ட்ஸ் போட்டீங்க. அந்த வீடியோவை பார்த்து எத்தனை பேர் அம்மா நாங்க இருக்கோம் நாங்க இருக்கோம் நாங்க இருக்குன்னு, நீ அஞ்சு லட்சம் வச்சிருந்தாலும் நீ கோடீஸ்வரனா இருந்தாலும் உனக்கு யாராவது இந்த வார்த்தையை சொல்லுவாங்களா? யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அந்த அம்மாவுக்காக எத்தனை நல்ல உள்ளங்கள் கண்ணீர் சிந்தனாங்க, எத்தனை பேர் வேண்டிக்கிட்டாங்க. அந்த வேண்டுதலை வீணடிக்காம இந்த மகமாயி அவரை வந்து காப்பாற்றி கொடுத்து மூணு மாசத்துக்கு அப்புறம் போன வாரம் வந்து அம்மாவுக்கு அவர் நன்றி செலுத்துறாரு. என் நிலைமை எப்படி ஆக போதோ, என் காலம் எப்படி இருக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுடைய மன கவலையை குறைக்கிறதுக்காக லோகேஷ் என்ன பண்ணிருக்கான், அம்மா நம்ம ஒரு சேனல் ஆரம்பி யூடியூப் சேனல் ஆரம்பிப்போம், அதுல ஒரு சமையல் செய்யற வீடியோவை நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி Erode jayanthi's Kitchen ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து ஒரு சமையலை செய்து போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம சேலத்து மகமாயை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு முத முறையாக வந்து அப்போ வந்து ஆலயத்தை சுத்தி வர முடியாது. அங்க சின்ன ஓட்டு வீடு, அம்மா ஆலயத்தை பத்தி சின்ன ஓட்டு வீட்டுல நாங்க இருக்கோம். அப்போ வந்து சா நாங்க வெளியே போயிட்டு இருக்கோம். டக்குன்னு அவங்க வந்து சாமி நம்ம அம்மா ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. தாராளமா எடுத்துக்கலாமான்னு சொல்லி எனக்கு வந்து எல்லாரும் பக்தர்கள், அந்த அம்மாவுக்கு இத்தனை குழந்தைங்க எனக்காக இருக்கிறாங்க அப்படின்னு அந்த அம்மா இன்னமும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. உங்களாலதான் அந்த அம்மா ஹாப்பியா இருக்காங்க. அறுபத்தஞ்சு வயசுல அந்த அம்மா ஹாப்பியா இருக்காங்க. அந்த அம்மாவை நீங்க பார்க்கும்போது தெரியுமா இந்த அம்மாவுக்கு எத்தனை வயசுக்கு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? ஒரு நாற்பது வயசுல ஒரு ஐம்பது வயசு இருக்கும். ஆனா நீ யார் பேட் கமெண்ட்ஸ் பண்ணாலும் சரி வாங்கடா, இது என்ன சாதாரணமா? அங்கங்க பெண்கள் யார் யாருக்கும் என்னென்னவோ பண்றாங்க, இது என்ன சாதாரண? அந்த அம்மா வந்து சிங்க பெண்ணுன்னு போடுவாங்க கமெண்ட்ஸ். அதே போல அந்த அம்மா சிங்க பெண்ணு தான்.
முனீஸ்வரி ஆர் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒரு வருஷம் ஆகுது, தை அமாவாசைக்கு வந்தோம், இப்போ நாலு மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எங்களுக்கு நல்லபடியே குழந்தை பிறக்கணும்னு அம்மாவை வேண்டிக்கோங்க சாமி, நெக்ஸ்ட் மந்த்து அம்மாட்ட சாட்சி சொல்ல வரோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
சந்தோஷமா சந்தோஷம். கண்டிப்பாமா, எந்த ஒரு உடல் பிணியும் இல்லாம உடல் ஆரோக்கியத்தோடு அந்த குழந்தையை வளர்த்து சுகப்பிரசவத்தை இந்த சேலமகமாய் ஈரெடுத்து தருவாங்க. இந்த வீடியோவுல நேரலையை பார்க்குற அத்தனை பக்தர்களும் அந்த தம்பதிகளுக்காக வேண்டிக்கங்க. இந்த சேலத்து மகமாயி சுகப்பிரசவத்தை கொடுக்கணும்னு கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ ஒரு வலுவு இருக்கு. ஜெயந்தி அம்மா அவங்க கணவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு அழுந்து ஒரு வீடியோ போட்டாங்க. அதை கூட இவங்க ஏன் இப்படி, அவங்க கணவருக்கு தானே உடம்பு சரியில்லை, அதையும் வீடியோ போடணும், இதை விளம்பரப்படுத்தணும், இதுல என்ன ஆதாயம் வரப்போகுது, அப்ப வருமானம் சம்பாதிக்க பாக்குறாங்களே, இதை வச்சு எவ்வளோ பேரு எப்படிதான் இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போட முடிஞ்சது என்னன்னு தெரியல. ஆனா அந்த அம்மாவுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, சேலத்து மகமாயும் சேலத்து மகமாய் பக்தர்கள் மேல அந்த அம்மா வச்ச நம்பிக்கை.
கண்ணீர் சிந்தனாங்க. கண்ணீர் சிந்தினது போல அவருக்கு ஆபரேஷன் பெரிய அளவுல ஆபரேஷன் நடந்தது. ஆபரேஷன் நடந்தாலும் நடந்து இரண்டாவது நாளே அவருக்கு பேச்சு மூச்சு இல்லாம டாக்டரே காப்பாற்ற முடியாது, வேற ஆஸ்பத்திரி மாத்திருங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல அந்த அம்மா எந்த இடத்துல நின்னு இருப்பாங்க, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எந்த மனநிலை, எவ்வளவு பதபதப்பு, எவ்வளவு துடிப்பு அந்த அம்மாவுக்கு இருந்திருக்கும். அப்ப மக்களுடைய மனசை அவங்க படிச்சிருக்காங்க, உங்களை அவங்க நினைச்சு பார்த்திருக்காங்க. நீங்கெல்லாம் வேண்டிக்கிட்டீங்கன்னா கூட்டு பிரார்த்தனை மூலியமா என் கணவர் காப்பாற்றப்படுவார், அந்த நம்பிக்கையில உங்க வீடியோ போட்டாங்க. அதை கூட எவ்வளவு பேர் பேட் கமெண்ட்ஸ் போட்டீங்க. அந்த வீடியோவை பார்த்து எத்தனை பேர் அம்மா நாங்க இருக்கோம் நாங்க இருக்கோம் நாங்க இருக்குன்னு, நீ அஞ்சு லட்சம் வச்சிருந்தாலும் நீ கோடீஸ்வரனா இருந்தாலும் உனக்கு யாராவது இந்த வார்த்தையை சொல்லுவாங்களா? யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அந்த அம்மாவுக்காக எத்தனை நல்ல உள்ளங்கள் கண்ணீர் சிந்தனாங்க, எத்தனை பேர் வேண்டிக்கிட்டாங்க. அந்த வேண்டுதலை வீணடிக்காம இந்த மகமாயி அவரை வந்து காப்பாற்றி கொடுத்து மூணு மாசத்துக்கு அப்புறம் போன வாரம் வந்து அம்மாவுக்கு அவர் நன்றி செலுத்துறாரு. அம்மா உன்னாலையும் உன்னோட பக்தர்களாலையும் நான் எழுந்து வந்துட்டேன், எனக்கு யம வந்து தள்ளி போயிட்டான், என்னை காப்பாத்தி கொடுத்துட்ட, பாசக்கயிறை நீ தடுத்து நிறுத்திட்டேன்னு சொல்லி கண்ணீர் சிந்தி அவர் அழுந்துட்டு போனார். சர்க்கரை அதிகமாகி அவர் சின்ன காயத்தை கவனிக்காம விட்டு பெரிய அளவுல பாதம் காலு முழுக்க சீப்பிடித்து அதை ஆப்ரேஷன் பண்ணி மன உளைச்சல் எவ்வளவோ பணத்தை செலவு பண்ணி மன உளைச்சல் அவங்க இருந்து அந்த வீடியோவை போட்டு பக்தர்கள் எல்லாரும் வேண்டி நீங்க அவரை காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க. அந்த அம்மா அறுபத்தைந்து வயசாகி இன்னமும் நெத்தியில குங்குமத்தோட தலையில பூவோட மன மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட இந்த சேலத்து மகமாய அருமை பெருமைகளை சொல்லி உங்க முன்னாடி நீங்க எவ்வளவு பேர் பார்த்திருக்கீங்க. அந்த அம்மா இந்த அளவுக்கு இருக்காங்க, இன்னமும் அவங்க பூம்பட்டோட சந்தோஷமா இருக்காங்கிறதுக்கு இந்த சேலத்து மாய் பக்தர்கள் தான் காரணம், உங்களோட வேண்டுதல் தான் காரணம். அதே போல நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லுவேன், இவங்களுக்கு சுகப்பிரசமாகணும்னு வேண்டிக்கங்க, இவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க, இவங்களுக்காக நீங்க வேண்டிக்கன்னு பக்தர்கள் எல்லாத்தையும் வீடியோவை பார்த்து சொல்லுவேன். அதோடு கேட்பாங்க, என் யாரு சாமி வீடியோ பார்த்து வேண்டிக்க போறாங்க, இதை போய் வேண்டிக்கங்க வேண்டிக்கன்னு சொல்றீங்க. நல்ல மனம் படைத்த அத்தனை பேருமே வேண்டிக்குவாங்க. அம்மா உங்களுக்கு சுகப்பிரசவத்தை கொடு, நீ கொடுத்த வரம் அதை காப்பாத்தி கொடுன்னு ஒவ்வொரு பக்தர்களும் வேண்டிக்கிறாங்க. மனசாட்சி உள்ள நல்ல பக்தர்கள் இன்னமும் அடுத்தவங்களுக்காக வேண்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அது நடந்துகிட்டு தான் இருக்கு, நாங்க கண்கூடா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
எங்க அப்பாக்காக வேண்டிக்கிட்ட எல்லாருக்கும் நான் வந்து ரொம்ப நன்றி கடன் வந்து பட்டிருக்கேன். ஏன்னா அவ்வளோ பேர் எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்க, கால் பண்ணீங்க, இன்ஸ்டாகிராம்ல அவ்வளோ மெசேஜஸ் வந்து எங்களுக்காக பண்ணியிருந்தீங்க வேண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வீட்லயே நம்ம salem samayapuram அம்மன் போட்டோ வச்சு பூஜை பண்ணியில எங்களுக்கு வந்து வீடியோலாம் போட்டோஸ் எல்லாம் வந்து அனுப்பிச்சிருந்தீங்க.
அதே போல சொல்லுப்பா.
ஜெயந்தி அம்மா should லை ஆ படிக்கிறேங்க சார். ஜெயந்தி அம்மா should life long life with lots of happiness அம்மா, பி ஸ்ட்ராங் அம்மா, I I will support you always அம்மா, don't feel அம்மா அப்படின்னு சொல்லி அம்மாக்காக வந்து மெசேஜ் வந்து பண்ணியிருக்கிறாங்க சாமி. இப்போ நீங்க சொல்லுங்க சாமி, என்ன சொல்ல வந்தீங்க சாமி?
உம் அம்மா வந்து இப்ப கவலைப்படுறதில்ல. ஏன்னா வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆலயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த அம்மா வீட்டுல இருக்கும்போது ரொம்ப வருத்த மன வருத்தத்துல இருந்திருக்காங்க. உம் சொந்த பந்தம் இருந்தும் யாரும் வந்து அவங்க கிட்ட ஒட்டுறதில்ல, உறவாடுறதில்ல, எதுவுமே கிடையாது. நானும் என் பையனும் எங்க வீட்டுக்காரர் மட்டும் தனிச்சு இருக்கிறோம். என் நிலைமை எப்படி ஆக போதோ, என் காலம் எப்படி இருக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுடைய மன கவலையை குறைக்கிறதுக்காக லோகேஷ் என்ன பண்ணியிருக்கான், அம்மா நம்ம ஒரு சேனல் ஆரம்பி யூடியூப் சேனல் ஆரம்பிப்போம், அதுல ஒரு சமையல் செய்யற வீடியோவை நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி Erode Jayanthi's Kitchen ஆரம்பிச்சாங்க.
ஆரம்பிக்கலாம்.
அப்போ வந்து ஒரு சமையலை செய்து போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம யூடியூப்ல நம்ம சேலத்து மகமாயை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு முத முறையாக வந்து அப்போ வந்து ஆலயத்தை சுத்தி வர முடியாது. அங்க சின்ன ஓட்டு வீடு, அம்மா ஆலயத்தை பத்தி சின்ன ஓட்டு வீட்டுல நாங்க இருக்கோம். அப்போ வந்து சா நாங்க வெளியே போயிட்டு இருக்கோம். டக்குன்னு அவங்க வந்து சாமி நம்ம அம்மா ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. தாராளமா எடுத்துக்கலாமான்னு சொல்லி மொத மொத அவங்க வீடியோ போட்டு இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு மேல இருக்கும். எப்ப மொதல் வீடியோ போடும் போது ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே இருக்கும், ரெண்டு வருஷம் இருக்கும்.
ஆ இருக்குங்க சாமி. ஒன்றரை வருஷம் இருக்குங்க சாமி. அது மேலேயே இருக்கும், மேலேயே இருக்கும். ரெண்டு வருஷம் கிட்ட இருக்கும்.
அப்பதான் மொத மொத நம்ம சேலத்து மகமாயை பத்தி அவங்க வீடியோ எடுத்து போடுறாங்க. அது அதுக்கப்புறம் தான் நம்ம அம்மா வீடியோ வந்து போட போட உங்ககிட்டலாம் பேச பேசதான் அந்த அம்மா இவனுக்கு இவ்வளோ பக்தர்கள், இவ்வளோ எனக்கு வந்து எல்லாரும் பக்தர்கள், அந்த அம்மாவுக்கு இத்தனை குழந்தைங்க எனக்காக இருக்கிறாங்க அப்படின்னு அந்த அம்மா இன்னமும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. உங்களாலதான் அந்த அம்மா ஹாப்பியா இருக்காங்க. அறுபத்தஞ்சு வயசுல அந்த அம்மா ஹாப்பியா இருக்காங்க. அந்த அம்மாவை நீங்க பார்க்கும்போது தெரியுமா இந்த அம்மாவுக்கு எத்தனை வயசுக்கு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? ஒரு நாற்பது வயசுல ஒரு ஐம்பது வயசு இருக்கும். ஆனா அறுபத்தைந்து வயசை தாண்டி உங்களால நீங்க கொடுக்கிற சந்தோஷத்தால, நீங்க கொடுக்கிற தைரியத்தால நம்ம இவ்வளோ நம்பிக்கையோட இந்த வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இது யாராலையும் சாத்தியம் கிடையாது. நீ யார் பேட் கமெண்ட்ஸ் பண்ணாலும் சரி, வாங்கடா, இது என்ன சாதாரணமா, அங்கங்க பெண்கள் யார் யாருக்கும் என்னென்னவோ பண்றாங்க, இது என்ன சாதாரண. அந்த அம்மா வந்து சிங்க பெண்ணுன்னு போடுவாங்க கமெண்ட்ஸ். அதே போல அந்த அம்மா சிங்க பெண்ணு தான்.
சொல்லிருக்காங்க ராஜா ஆர்கே, சாமி உங்க ஃபேமிலியும் நீங்களும் நூறு வருஷம் ஹாப்பியா இருக்கணும், ஜெயந்தி அம்மா ஃபேமிலியும் ஹாப்பியா இருக்கணும், காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த கமெண்ட் வந்து
இல்லை உங்களை மாதிரி இருக்கிறவங்க வேண்டிக்கிற நாங்க எல்லாத்துக்காகவும் அம்மாட்ட மடியேந்தி கேட்கிறோம். எல்லா மக்களுக்கும் இலங்காம வரங்குடன் நாங்க வேண்டுறோம், வாதாடுறோம். எங்களுக்காக நீங்க அம்மாட்ட வேண்டிக்கிறீங்க, நாங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது ரொம்ப மனமகிழ்ச்சியா இருக்கு. கண்டிப்பாம்மா அம்மாவை தேடி கும்பப்படையிலுக்கு வர பக்தர்கள் எல்லா ஒருக்க ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நாங்க வந்தோம் மூணு அமாவாசையும் கிடைக்கல, எல்லாத்துக்குமே இந்த குழந்தை வரம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். நூறு பேர் வந்து ஐம்பது பேருக்கு அம்மா கொடுக்குறாங்க. முதல் அமாவாசை எப்ப வரீங்களோ அதுல இருந்து ஒரு வருஷம் கிட்ட இருக்கு. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளதாக உங்க முன்னோர்கள் என்ன சாபப்பிணி செய்தாங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நீங்க முன்ஜென்மத்துல என்ன சாபப்பிணி செய்தீங்க, பிறவி கடன் செய்தீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியும். நீங்க வந்து அம்மாட்ட கையேந்தி மடியேந்தி வாதாடும் போது நித்த நித்தம் அம்மா உங்களுக்காக வாதாடுவாங்க. புண்ணிய உங்களுடைய புண்ணிய பலன் பாவ பலனுக்கு தகுந்தாறு போல ஒவ்வொரு பக்தர்களுக்கு பதிமூணு வருஷம், பன்னெண்டு வருஷம், எட்டு வருஷம், ஏழு வருஷம் இல்லாதவங்களுக்கு முதல் அமாவாசையிலே கருவை தக்க வைக்கிறாங்க. அது எப்படி சாத்தியம்? இரண்டாவது அமாவாசையிலே கருவை தக்க வைக்கிறாங்க, அது எப்படி சாத்தியம்? மூன்றாம் அமாவாசை சாப்பிட்டு அதே மாதத்திலே அதே வாரத்திலே கருத்தங்க, அது எப்படி சாத்தியம்? அப்ப அவங்களும் பாவப்பணி பண்ணியிருப்பாங்க, அவங்க முன்னோர்கள் செய்த புண்ணிய பலன் இருக்கும். இவங்க இப்போ நான் என் பிறவி கடல்ல பாவ பலன் செய்திருந்தா எங்க முன்னோர்கள் செய்த புண்ணிய பலன் ஒண்ணு இருக்கும். அந்த புண்ணிய பலத்திற்காக அவங்க வாதி, என் முன்னோர்கள் எனக்காக வாதாடுவாங்க அந்த தெய்வத்துக்கிட்ட. என் குழந்தை உன் ஆலயத்தை தேடி வருது, நான் வாதாடி நிக்கிறேன். என் குழந்தை என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து என் குழந்தைக்காக இல்லைனாலும் எனக்காக கூட உங்க முன்னோர்கள் அந்த இடத்துல வந்து நிப்பாங்க. நீங்க ஆலயத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்க முன்னோர்கள் உங்களுக்காக வாதாடுவாங்க. அப்ப வந்து அம்மா உங்களை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஓ, இந்த பாலகன் நம்மளை தேடி வந்துட்டான், நம்ம கிட்ட மடியேந்தி கையேந்தி கேட்டுட்டான், இவன் என்ன பாவம் செஞ்சான், இவங்க முன்னோர்கள் என்ன பாவம் பிணி செய்தார்கள், கர்ம பலன் செய்தார்கள்னு. இப்ப நாம ஒருத்தர் வந்தவனே ஏதாவது எடுத்து கொடுத்துருவோமா? நீங்க என்ன ஊரு, உங்க பேர் என்ன, உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரு, நீங்க இந்த ஊர்ல தான் இருக்கீங்களா, நீங்க இங்கதான் உங்க இதுதான் உங்க வீடான்னு எத்தனை ஆயிரம் கேள்வி ஒரு மனுஷனையே கேட்கிற. அதே போல அம்மா விசாரிப்பாங்க, ஒவ்வொருத்தருடைய கணக்கையும் அவங்க எடுத்து பார்ப்பாங்க. ஓ, நீ இவ்வளவு பாவம் செஞ்சியா, உங்க முன்னோர்கள் உனக்காக வாதாடுறாங்க, உனக்காக இல்லாம போனா உங்க முன்னோருக்காக கொடுக்குறேன், முன்னோர்கள் பாவம் செய்திருந்தா உன் முன்னோர்கள் பாவம் செஞ்சிருக்காங்க, ஆனா நீ எந்த பாவையும் செய்யல, ஆனா உனக்காக கொடுக்குறேன்னு அம்மா இன்னமும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆயிரக்கணக்கான பேத்துக்கு அம்மா வரம் கொடுத்திருக்காங்க. இந்த கையால அம்மாட்ட மடியேந்தி நான் வரம் வாங்கி கொடுக்கிறேங்கிறதுல ஒரு பேரானந்தம், பெரும் மகிழ்ச்சியை நான் அடைகிறேன். இதுக்கு மேல சாதிக்க வேண்டிய இந்த பிறவி கடல்ல இதுக்கு மேல ஒரு மனுஷனால என்ன சாதிக்கணும் நீங்க யோசிச்சு பாருங்க. இதுக்கு மேல நான் சாதிக்கிறதுக்கு ஒண்ணுக்குமே ஒண்ணுமே இல்லை. இந்த பிறவி கடல்ல மனுஷனா பிறந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களுடைய நிலையான சந்தோஷத்தை நான் வாங்கி கொடுத்திருக்கேன். ஒவ்வொரு குடும்பத்திலையும் என் மகமாயி நிலைச்சிருக்கா. அவங்க குடும்பத்துல நானும் அண்ணனா தம்பியா ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து என்னையும் பாக்குறாங்க.
நிறைய பேர் இப்பயே கமெண்ட் பண்ணியிருக்காங்க சாமி, அப்பா அப்பான்னு தான் கூப்பிடுறாங்க.
அந்த அளவுக்கு ஆயிரக்கணக்கான தம்பதிகளோட இல்லத்துல நான் ஒரு உறவினரா வாழ்றேன் அப்படிங்கும் போது அது எவ்வளோ ஒரு ஒரு சாதனை யோசிச்சு பாருங்க. இதுக்கு மேல சாதிக்க வேண்டியது ஒண்ணுமே இல்லை. சாதிச்சுட்டேன். முப்பத்தி ஏழு வயசு, இப்ப முப்பத்தி ஏழாவது வயசுல நான் அடி எடுத்து வச்சிருக்கேன். இந்த முப்பத்தி ஏழாவது வயசுல வயசுல ஆயிரம் குடும்பத்திற்கு நான் வரம் வாங்கி கொடுத்திருக்கேன் நூறு நாட்களுக்குள்ளதாக. இது எவ்வளோ ஒரு பெரிய சாதனை. இதுக்கு மேல எவன் பேட் கமெண்ட்ஸ் போட்டாலும் எனக்கு கவலை இல்லை, யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. இதுக்கு மேல நான் சாதிக்க வேண்டியது ஒன்றும் கிடையாது, சாதிச்சுட்டேன். ஆனா மீண்டும் சாதிக்கணுங்கிற வெறி வருது. ஏன்னா எவ்வளோ பக்தர்கள் என்னை நம்பி இருக்காங்க. இந்த மகமா எந்த அளவுக்கு நம்பி இருக்காங்களோ அதே போல என்னையும் நம்பி இருக்காங்க. ஐயா உங்களால முடியும், நீங்க அவகிட்ட இருந்து வரம் வாங்கி கொடுங்க, நாங்க ஏதாவது தப்பு செஞ்சிருந்தாலும் உங்களுக்காக அம்மா கொடுப்பா அப்படின்னு எத்தனை பேர் கண்ணீர் சிந்துறாங்க. அவங்களுக்காக இன்னமும் நான் வாதாடிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு நான் வரம் வாங்கி கொடுக்க தான் போறேன். இன்னும் என்னோட சாதனைகளும் அந்த அம்மாவோட பேரும்புகளும் உலக ஆவியில உலகம் முழுக்க பரவிதான் இருக்கு. இன்னமும் அவர் பேரும்புலகம் அங்க வருவாங்க.